நாம் இப்போ இந்த படுகொலைகளை பற்றி பேசுகிறோம். நிறைய தரவுகள் வச்சுருப்பீங்க. ஒரே நாளில் மூணு படுகொலை. அதிமுகவுடைய பொதுச் செயலர் அம்மையார் சசிகலா அது ரொம்ப கவலையோடு பஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒன்று, காங்கிரஸில் கன்னியாகுமரியில், அதிமுகவில் ஒரு நாளில். பேசுங்க.
அதாவது இப்போ இந்த படுகொலைகள் அல்லது கொள்ளைகள், குற்ற வழக்குகள் அப்படின்போது நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டுக்குள்ளே இருக்கும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அது வந்து கட்டுப்பட கட்டுக்குள் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது நம்ம பொதுவான ஒரு அபிப்பிராயம். எல்லா இடத்துலையும் மக்களுடைய எண்ணங்கள் அப்படி இருக்குது.
மக்களுடைய எண்ணங்கள் அப்படி தான்.
அதில் என்ன அப்படின்னா, இப்போ இது போல் படுகொலைகள் வந்து எல்லா ஆட்சி காலத்தையும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கும். அது வந்து ஒன்று பழிவாங்கல்ல இருக்கும், இல்லைனா வக்ர புத்தி இருக்கும், இல்லைன்னா வந்து அவங்களுடைய அந்த மிருக குணம் வந்து வெளிப்படும் தற்செயலாக. அந்த மாதிரி அங்கங்கே நடந்துடும். உடனடியாக காவல்துறை பிடிச்சி கைது செய்து அவங்க மீது வழக்கு போட்டு தண்டனை பெற்றுக் கொடுப்பாங்க. இதுதான் நடக்குது. ஆனால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கி என்னென்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து எல்லா பக்கமும் என்னென்னா, கூலிக்கு கொலை செய்கிற கூட்டம் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் பரவி போய் இருக்கிறது. இது வந்து அந்த கீழ்மட்டத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை உணர்த்தி இருக்குது, ஏற்படுத்தி இருக்குது. இதுதான் ஒரு பெரிய பயம். ஏனென்றால் கொலை செய்யப்படுபவர்களுக்கும் கொலை செய்கிறவர்களுக்கும் நிறைய பேருக்கு சம்பந்தம் இருக்காது. அதில் ஒருத்தரும் ரெண்டு பேர் தான் சம்பந்தம் இருக்கும். மீதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூலிக்கு கொலை செய்கிறவர்களாக இருப்பாங்க. அவங்க எப்படி ஒரு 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 மாநிலத்தில் இந்த அளவுக்கு ஃப்ரீயாக நடமாட முடியுது? நம்ம காவல்துறை ரொம்ப ஸ்ட்ராங்கான காவல்துறை எல்லாம் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த அளவுக்கு ஃப்ரீயாக நடமாட முடியுது? கொலை செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னாலும் சரி, கொலைப்படுகிறவர்கள் இல்லைன்னா கொலை செய்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய கொலை முயற்சி, நிறைய கொலை வழக்கில் அவங்க மேலே கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க பின்புலம் பார்த்தீங்கன்னா கூலிக்கு கொலை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. இதுதான் ஒரு அச்சம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறு கொலைகள் நடந்திருக்கு.
கிட்டத்தட்ட அறுநூறு கொலை.
ஆமாம், தமிழ்நாட்டில் அறுநூறு கொலைகள் ஜனவரி மாதம் இந்த ஆரம்பத்தில் ரெண்டு வருஷம் இந்த ஆட்சி க முடிஞ்சு மூணாவது வருஷம், ரெண்டரை வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷத்தில் போகும்போது ஜனவரி மாதம் எண்பது கொலைகள், பிப்ரவரியில் அறுபத்தி நாலு கொலை, மார்ச்சில் ஐம்பத்தி மூணு கொலைகள் தமிழ்நாட்டில், ஏப்ரலில் நூற்றி முப்பது கொலை, அதே மாதிரி மே மாதமும் நூற்றி முப்பது கொலை, ஜூனில் நூற்றி நாலு கொலை, ஜூலையில் தொண்ணூற்றி ரெண்டு கொலை, கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றி தொண்ணூத்தைந்து கொலைகள், அறுநூறு கொலைகள் வந்துச்சு.
ஆறு மாசத்துல. ஆ நான் சொன்னது தொண்ணூற்றி ஆறு சொன்னேன்.
ஆமாம், அறுநூறு கொலைகள் கிட்டத்தட்ட.
கரெக்ட் தான், அறநூறு கொலைன்னு வைங்களேன்.
இதில் பெரிய பிரச்சனைன்னா அரசியல் கொலைகளும் பழங்குடியின மக்கள் கொலைகளும் அதிகரித்திருக்கிறது.
ஆ ட்ரைபல்.
ஆமாம், இப்போ இந்த நிதி ஆயோக் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து பதிமூணு ஆஸ்பெக்ட்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பதிமூணு ஆஸ்பெக்ட் எப்படின்னா எழுபது டார்கெட், எழுபது இலக்கு, நூற்றி பதிமூணு குறியீடுகள், இண்டிகேட்டர்ஸ்.
இண்டிகேஷன்
இந்த லெவலை வச்சு இந்தியா முழுமையிலும் இருக்கிற மாநிலங்களில் எல்லா துறையிலும் இந்த பதிமூணு ஆஸ்பெக்டில் எந்தெந்த மாநிலங்கள் முன்னாடி இருக்குது. இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டாவது இடத்துல இருந்துச்சு, இப்போ வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. இது நம்ம அட்வான்ஸ்டு மாநிலம், விடியல் ஆட்சி எல்லாம் சொல்கிறோம். ஆனால் இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்தீங்கன்னா புள்ளி விவரப்படி மூன்றாவது இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்றது.
அப்படி இருங்க. இடைவேளைக்கு அப்புறம் நீங்கள் தொடருங்க. ரொம்ப ஆபத்தான விஷயத்தை சொல்லியிருக்காரு. மாதத்துக்கு நூறு கொலை நடக்குதுன்னா ஏன் சார் வாழைக்காய் கத்திரிக்காய் மாதிரி ரொம்ப கவலையாக இருக்கிறது. பொன்வில்சன் சார், நீங்கள் சொன்னீங்க அறநூறு கொலை டேட்டு வாரியாக சொன்னீங்க, ஜனவரி பிப்ரவரி. தொடருங்க.
இப்போ என்னென்னா இப்போ இந்த நிதி ஆயோக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நீ ஆமாம்.
இப்போ அதன் பிரகாரம் நம்ம பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து சாலை விபத்து வந்து கடந்த காலங்களில் ஒரு லட்சத்திற்கு பதிமூணு ஏற்பட்டது. இப்போ எப்படின்னா ஒரு லட்சத்திற்கு இருபத்தி மூணு சாலை விபத்துகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்கள் மீதான குற்றங்கள், அந்த பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான குற்றங்கள் வந்து ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் தான் ஒரு லட்சத்துக்கு இருந்துச்சு கடந்த காலங்களில். இப்போ அது தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் ஆகி பன்னெண்டு புள்ளி ரெண்டு ஆயிருச்சு. அதே மாதிரி மலைவாழ் மக்கள் மேலே வந்து மூணு புள்ளி ஒம்பது சதவீதம் இருந்துச்சு, இப்போ எட்டு புள்ளி நாலு ஆயிடுச்சு பெர் லேக். ஒரு லட்சத்துக்கு எட்டு புள்ளி நாலு பேர் மேலே அந்த குற்றங்கள் நடைபெறுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரெண்டு ஆண்டுகளில் ஐம்பது சதவீதம் பட்டியலின மக்கள் மேலே நடைபெறுகின்ற குற்றங்கள், வன்கொடுமைகள் அத்தனையும் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது.
ஓ, தலித் மக்களின் மீது.
ஆ இப்போ இன்றைக்கு இதுதான் மெயின். கொடும் குற்றங்கள் பார்த்தீங்கன்னா நாலு மடங்கு அதிகம். அப்போ இதை வந்து இந்த அரசாங்கம் கவனிக்க வேண்டுமா இல்லையா, அதுதான் நம்ம கேட்குறோம். இப்போ இன்னொன்னுன்னா அரசியல் படுகொலைகள். அரசியல் படுகொலைகள் இன்னைக்கு வரைக்கும் நெல்லையில் காங்கிரஸுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங் அந்த கொலைக்கான காரணமோ கொலையாளிகளோ இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
ஜெயக்குமார்
அப்ப இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது?
இப்போ ரெண்டு சார், அது கொலை கொலை நடந்து ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ நாள் இருக்கும்?
காவல்துறையின் கைகள் கட்டுப்பட்டிருக்குதா?
ஒன்றரை வருஷம் இருக்குமா?
ஒன் இயர் ஆகுது.
ஒன் இயர் ஆயிடுச்சு. ஆ, ஒரு வருஷம் ஆச்சு.
ஏற்கனவே வேங்கை வயல் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வேங்கை வயல்.
அது ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்.
ஆமாம், அதையும் கண்டுபிடிக்கல. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா போன ஜூலை மாதம் நம்ம சேலம் அதிமுக பகுதி செயலாளர் எக்ஸ் மண்டல குழு தலைவர் Shanmugam கட்சி அலுவலகத்திலும் வரும்போதே வெட்டி கொடு படுகொலை செய்யப்படுகிறார்.
Shanmugam Shanmugam தாதன்பட்டியா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலூரில் அதிமுக மாவட்ட பிரதிநிதி புஷ்பநாதன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் பைக்கில் வரும்போது.
ஆமாம்
இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நேற்று கடலூரில் அதிமுக நிர்வாகி பத்மநாபன் படுகொலை செய்யப்படுகிறார். சிவகங்கையில் வேளாங்குளம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி செல்வகுமார் படுகொலை செய்யப்படுகிறார்.
ஆமாம், வெட்டுப்பட்டார். ஜாக்சன் கன்னியாகுமரியில்
கன்னியாகுமரியில் திருவட்டார் பேரூராட்சி காங்கிரஸ் உறுப்பினர் உஷா ராணி, அவங்க வந்து மாநகராட்சி உறுப்பினர், அவங்க கணவர் ஜாக்சன் படுகொலை செய்யப்படுகிறார். அதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரையில் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பாலசுப்ரமணியன் படுகொலை செய்யப்படுகிறார்.
பால பாலசுப்ரமணியன்
போன நவம்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருநெல்வேலியில் பிஜேபியின் ஜெகன் பாண்டியன் படுகொலை செய்யப்படுகிறார். அரசியல் படுகொலைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. இங்கே நம்ம சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, மிகப்பெரிய படுகொலை.
ரொம்ப
இப்போ இந்த மாதிரி படுகொலைகள் தொடர்ந்து நடக்குதுன்னா அப்போ நீங்க என்னதான் நீங்க சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு காப்பாற்றப்படுகிறது? இப்போ என்னன்னா இந்த மூன்று வருடங்கள்ல நடைபெற்ற படுகொலைகள் தமிழ்நாட்டில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆணவ கொலைகள், ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. இப்போ தருமபுரியில் நேற்று தருமபுரியில் ஒரு ஆணவ கொலை படுகொலை நடந்துருச்சு.
ஆமாம் படுகொலை
இப்போ தொடர்ந்து நீங்கள் என்ன செய்தீங்க? இந்த ஆணவ படுகொலையை நாங்கள் நாங்கள் வந்து தடுக்கணும், சமூக நீதியை காப்பாற்றணும். இந்த அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்ன கொடுத்திருந்தாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வாக்குறுதியாக ஒன்று கொடுத்திருந்தார். இரநூத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தது. இருபத்தைந்தாயிரம் ஐம்பதாயிரம் அவங்களுக்கு நிதி உதவி ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டு இவர் வேற ஒரு திட்டத்தை சொன்னார். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வாக்குறுதி என்னன்னா, கலப்பு திருமணம் செய்த தம்பதி இருக்கு, அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து பழங்குடியினோ தாழ்த்தப்பட்டவர்களோ இல்லை மலைவாழ் மக்களோ இருந்தால், இரண்டுல ஒரு கணவன் மனைவி இரண்டுல ஒருத்தர் இருந்தா உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாயும் ஒரு பவன் தாலிக்கு தங்கமும் கொடுக்கப்படும்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் எத்தனை பேர் கொடுத்துருக்குறாங்க? அப்ப நீங்க சமூக நீதியை எப்படி காப்பாற்ற போறீங்க? நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அதுல ஒரு பத்து பேர் கொடுத்தீங்களா, ஐம்பது பேர் கொடுத்தீங்களா, நூறு பேர் கொடுத்தீங்களா? இந்த மூணு வருஷத்துல எத்தனை பேருக்கு அந்த கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு இந்த உதவியை செய்திருக்கிறீங்க? எதுவும் செய்யல.
பேசுவோம்.
அப்ப என்ன அர்த்தம்? அப்போ நீங்க வாயில பேசுறதா சமூக நீதி, நடைமுறையில் அந்த சமூக நீதி நடைபெறுகிறதா இல்லை. போலீஸ் துறை மறுசீரமைப்பும் கிடையாது. அப்படி இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு எப்போ காப்பாற்றப்படும்? இப்போ நம்ம ராமமூர்த்தி சொன்னார், ஒரு பிரச்சனை இருந்தா யார் அந்த அறிக்கையை முதல்ல கொடுக்கணும்னா ஒன்று முதன்மை அமைச்சர் கொடுக்கணும், இல்லை சம்பந்தப்பட்ட அமைச்சர் வைக்கணும்.
சரி,
நம்ம போலீஸ் துறையை பொறுத்த வரைக்கும் முதன்மை அமைச்சரும் ஸ்டாலின் தான், சம்பந்தப்பட்ட அமைச்சரும் ஸ்டாலின் தான்.
அவர்தான் முதலமைச்சர்.
அப்ப அவர் தானே அறிக்கை கொடுக்கணும்.
ஆமாம்,
இலாக்கா அமைச்சரும் அவர் தான், முதன்மை அமைச்சரும் அவர் தான். அப்போ அவர்கிட்ட தானே மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஒரு மாநிலத்தின் தலைவர், அகில இந்திய கட்சியின் மாநில தலைவர் சென்னையில் ஹார்ட் ஆஃப் the city வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்.
அப்படி இருங்க.
ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் வந்து இந்த விஷயத்தை சொன்னார், கள்ளக்குறிச்சியில் என்ன நடக்குது அப்படின்னு. அதாவது இந்த தவறுகள் மீண்டும் மீண்டும் அங்கே நடக்குதுன்னா அதுக்கு காரணம் என்னன்றதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் அந்த பகுதியை வந்து நம்ம மீட்டெடுத்தோம் அப்படின்னு அவங்க அந்த ஆமாம் அவங்களுக்கு விடுதலை
கல்வராயன்.
அப்பதான் அது இந்தியாவில் சேருது.
கிடைத்ததே இந்தியாவில் அப்போ தான் சேருது அப்படின்றத சொன்னதை அக்கறையோட இந்தியாவின் நான்கு தூண்களில் ஒன்றான நீதிமன்றம் அதை பார்த்து விட்டு அந்த நீதிபதியே சொல்றார், சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, நான் தொலைக்காட்சியில் ஒரு முன்னணி தொலைக்காட்சியில் அவர் சொல்றதை பார்த்த ஒரு மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி, அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு நாங்கள் தமிழ்மணி அவர்களை, வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்களை பயன்படுத்தி கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி சரி, ஜுடிஷியல் பார்த்து ரைட் ரைட் ஆமாம் எடுத்துக்கொள்கிறோம்,
அந்த நீதிமன்றத்திற்கு இருக்கிற அக்கறை ஏன் ஆட்சியாளர்களுக்கு இல்லை? இதுதான் கேள்வி. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மரபையும் மீறி ஆதாரங்களையும் மீறி, ஐயா நீங்கள் பார்க்கலனா கூட உங்கள் மகனை அனுப்புங்க அப்படின்றத சொல்ல வராருன்னா, அது பாமர மக்கள்கிட்ட எப்படி இருக்குது, நீங்கள் அடுத்தது அவர் தான் உதயநிதி தான்ற மாதிரி உங்கள் கட்சியில் இருக்குதுன்றதை அதையும் வரம்பு மீறி நீதிமன்றமே சொல்லுது, அவரையாவது அனுப்புங்க அப்படின்னு போய் பாருங்க அப்படின்னா அது உடனடியாக போய் பார்த்துருக்கணும். பார்த்து ஏன்னா அந்த அந்த மக்கள் வந்து எதனால் அந்த சட்டப்புறம்பான வழிக்கு போகிறார்கள், அப்போ அதையும் பார்க்கணும்ல. நீங்கள் கொதிக்கிறத அடக்கணும் அப்படின்னா எரியறதை பிடுங்கணுமா இல்லையா? அப்போ அந்த மக்களுக்கு கல்வியும் வேலைவாய்ப்பும் சாலை வசதியும் மின்சார வசதியும் அத்தனையும் ஏற்படுத்தி கொடுத்தால்தான் அடுத்த பாதைக்கு, நல்ல பாதைக்கு அவர்களை வழிநடத்த முடியும். அதை வந்து நீதிமன்றமே சொன்ன பிறகும் அதை நிறைவேற்றுவதற்கு தயங்குகிறார்கள். ஒன்று. இன்னொன்று, சட்டம் ஒழுங்கு எல்லா இடத்துலையும் கெட்டு போய் இருக்குதுன்னா அதற்கு காரணம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆணவ கொலைகள் நான் சொன்னேன் நான். அடுத்தது என்னென்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம். இந்த வன்கொடுமை வழக்குகளில் நார்மலாக என்னென்னா மூணு மாதங்களில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், மூணு மாதங்களில் அவங்க வழக்கு எடுத்து விசாரித்து முடிக்கணும். இதுதான் அந்த பிசிஆர் ஆக்ட். ஆனால் என்னென்னா நடைமுறையில் அது இல்லை. அதற்கு காரணம் என்னென்னா, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்பொழுதே இவங்க சொன்னது என்னன்னா, காவல்துறையில் மறுசீரமைப்பு நாங்கள் செய்வோம்.
செய்வோம், ரிவேம்ப்.
ஆம், முன்னூற்றி எண்பத்தி ஏழாவது வாக்குறுதியாக இவங்க கொடுத்தது வந்து காவல்துறையில் ஒவ்வொரு ஆண்டும் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், இந்த வேக்கன்சி அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க.
கண்டிப்பாக
இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது, அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியல. அடுத்தது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வாக்குறுதியாக அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர், அந்த காவல்துறைக்கு இருக்கிற ப்ரெஷரு, வாரம் ஒரு முறை கீழ்மட்ட காவல் வரைக்கும் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக அவங்களுக்கு விடுமுறை அப்படின்னாங்க, சொல்லிட்டாங்க.
கண்டிப்பாக.
நடைமுறையில் இல்லை. நீங்கள் காவல்துறை அதிகாரிகளை விசாரித்தாலும் சரி, காவலர்களை விசாரித்தாலும் நடைமுறையில் அது இல்லை. அப்போ அவங்களுக்கு உளவியல் ரீதியாக எவ்வளோ தொல்லை இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். இன்னொரு பக்கம் அவங்க கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது, அதை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா தான்.
ம் ம்
இப்போ இதில் கூட என்னென்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை கூட நம்ம சொல்கிறோம், சில முக்கியஸ்தர்கள் யாரோ தலையிட்டு இருக்காங்கன்ற மாதிரி கூட நம்மளுக்கு பேச்சு வந்துச்சு. அப்போ என்னென்னா அதில் வந்து காவல்துறையின் கைகள் கட்டப்படக்கூடாது, அது ஃப்ரீயாக விடணும். அதே மாதிரி நீங்கள் இந்த தலித் மக்களுக்கு பார்க்கும்போது வேங்கை வயல் விஷயத்தை சொன்னோம் நம்ம.
ஆமாம்
வேங்கை வயலுக்கு அப்புறம் நான்கு நேரில் அந்த மாணவர் வெட்டப்பட்டார்.
ஆமாம் வெட்டப்பட்டார் பதினேழு இடங்கள்ல.
ஆ இப்போது அதற்காக ஒரு குழு அமைச்சு நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்தீங்க.
ம்
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? அதற்கு வந்து ஒரு கலந்தாய்வு பண்ணி அந்த ப சந்துரு கமிட்டி பரிந்துரைகளில் எதெல்லாம் ஏற்றுக்கலாம், எதெல்லாம் ஏற்றுக்க வேண்டாம், அப்போ ஒரு கலந்தாய்வு பண்ணணும். அனைத்து கட்சியை கூப்பிட்டு இதில் இந்தந்த பரிந்துரைகளை ஏற்றுக்கலாமா, உங்கள் பரிந்துரைகளை கொடுங்க, உடனடியாக அதை செய்யணும். அப்போ தான் இந்த ஆணவ கொலைகளை தடுக்க முடியும். பள்ளிகள் கல்லூரிகளில் அந்த மத ஜாதி துவேஷத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். அப்போ அதை நீங்கள் வந்து செய்யணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி விவகாரம் சொன்னார். கள்ளக்குறிச்சி விவகாரம், செங்கல்பட்டு விவகாரம், மரக்காண விவகாரம், விழுப்புரம் விவகாரத்துக்கு அப்புறம் ஒரு வருடத்தில் மீண்டும் அங்கே இருபத்தி மூணு கொலைகள், இருபத்தி மூணு பேர் கொலை தான் அதை நம்ம சொல்லணும். ஏன்னா மரணங்கள் சொல்லக்கூடாது, கள்ளச்சாராயம் குறித்து அது படுகொலை.
கொலை, படுகொலை, படுகொலை.
அதே மாதிரி இப்போ எழுபது பேருக்கு மேலே படுகொலை, இரண்டையும் சிபிசிஐடி விசாரணையில் வரையத்து தான் இருக்கீங்க. அதில் வந்து ஆட்சி திமுகவை சேர்ந்தவர்கள் யார் யார் மறைமுகமாக ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா ஆட்சியாளர்கள் தான் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துவாங்க அந்த மாதிரி விஷயத்தில்.
சங்கராபுரம் உதயசூரியன் எல்லாம் ஓப்பனா வந்துச்சே.
ஆ வந்துச்சுல்ல.
ஆ பின்ன
அப்போது அங்கே வந்து ஒரு ஒன்றிய செயலாளருக்கு தெரியாவோ கிளைக்கழக செயலாளருக்கு தெரியாகவோ யாருமே அங்கே வந்து சாராயம்லாம் அவ்வளோ பெருசாக காய்ச்ச முடியும்.
ஆனால் அவங்க அதை டினே பண்ணுறாங்க, எங்களுக்கு இது இது இல்லைன்னு ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க.
ஆமாம் சொன்னாங்க.
ஆமாம்,
இருந்தாலும்
ஆனால் அங்கே எஸ்பியா இருந்தவர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போனார்.
ஆ விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும்ல.
ஆ ரைட் ரைட். அவருடைய வீடியோ
எஸ்பியா இருந்தவர் வந்து
ஆ
வாலண்டியர்
வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போனார்.
வாலண்டியர் ரிட்டர்ன் வாங்கிட்டு போனார்ல. அந்த ஸ்ரவன் குமாரை நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கள மாவட்ட கலெக்டரை, அப்போ அது பண்ணீங்கள. மாவட்ட கலெக்டர் மேலே இன்னும் பார்த்தா கிரிமினல் நடவடிக்கை நீங்கள் எடுத்துருக்கணும். அது ரெண்டு விஷயம் சுஃபியன் சார் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் இந்த ஆட்சியில். துப்பாக்கி வேணும்னு கேட்டவங்க யார்? ஒரு விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் அலுவலகத்திலேயே மணல் கொள்ளையை தடுத்ததற்காக, கனிம வள கொள்கையை தடுத்ததற்காக வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்.
முறப்பநாடு வல்லநாடு
அப்போ ஆ அந்த கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த ஆட்சியில் பயமா இருக்குது வேலை செய்யறதுக்கே. விஏஓஸ் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து நேர்மையாக நடக்கிறதுக்கு பயமா இருக்குது, அதனால எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்கன்னு கேட்டது. அதற்கு என்ன என்கொயரி வச்சிங்க நீங்கள்? அதற்கு என்ன அவர்களை கூப்பிட்டு பேசுனீங்க? அடுத்தது என்னன்னா, இன்றைக்கு தமிழக முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அவர் வந்துட்டார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அப்புறமா எனக்கும் சரி, புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி, திருமாவளவன் போன்ற தலித் மக்களுக்காக பாடுபடுகிற எங்களை போன்ற தலைவர்களின் உயிருக்கு இந்த ஆட்சியில் அச்சுறுத்தல் இருக்குது.
தலைவர்களுக்கு ஆபத்து,
அதனால துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும். கடந்த ஆட்சியில் கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை கூட எனக்கு விலக்கி விட்டீர்கள். அப்புறம் நாளைக்கு நடந்த பிறகு நான் நாலு ஹவரில் பிடிச்சிட்டேன், அஞ்சு ஹவரில் பிடிச்சிட்டேன், பத்து பேரை பிடிச்சிட்டேன், நீங்கள் சொல்றதுல என்ன இருக்குது?
பிரயோஜனம் இல்லை.
அப்போ இருக்கும்பொழுது அவர்களை பாதுகாக்க வேண்டும். இயற்கையாக அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கும்.
அப்போ அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையோ இல்லையா? நல்லவர்களோ கெட்டவர்களோ அப்படின் போது நீதிமன்றம் தான் யாருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும். ஆளாளுக்கு கையில் எடுத்துக்கிட்டு அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்கக்கூடாது. இவருக்கு பின்னணி, இவர் ரவுடி, இவர் கேடி அப்படின்னு இறந்தவர்களுக்காக நியாயம் கற்பிக்க கூடாது. பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. இவர்களை பாதுகாக்க வேண்டும்.